வணக்கங்க. குதிங்கால் வலியில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? எதெல்லாம் செஞ்சு எதுவுமே செஞ்சு எல்லாமே செஞ்சு பார்த்துட்டும் கூட உங்கள் வலி மாறலின்னு இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள். ஒரு 10 நாளில் மாறிடும், ஒரு மாதத்துல மாறிடும், இல்லை 3 மாதத்துல மாறிடும்லாம் நாங்கள் பொய் சொல்கிறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி பொய் சொல்ல விரும்பலை. அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த 5 நிமிஷத்துலேயும் உங்கள் வலியை சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதே வீடியோ என்னோட வீடியோ என்னோட சேனல் மலையாளம் சேனலில் ரிலீஸ் ஆகி 1 லட்சத்துக்கு மேலே அவங்க இருக்கிறவங்க பார்த்துருக்காங்க. அதில் நிறைய பேர்த்துக்கு எத்தனை பேர்த்துக்கு அதனோட லைவ் கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு லைவாக போயிட்டுருக்கு. அதனோட லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறான். அதாவது வலி அதிகமாக இருக்குது, காலையில் எந்திரிக்க முடியல, எத்தனையோ பக்கம் பாட்டோம்னா நீங்கள் இருந்து ஒரு வேளை இருந்தால் பார்க்கலாம், அந்த வீடியோ பார்க்கலாம், கண்டிப்பாக பாருங்கள். இல்லைன்னா பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதாவது இது பெரிய மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மாத்திரை சாப்பிடணும், வேறு டாக்டர் ஹாஸ்பிட்டல் போகணும், அதை பற்றியும் சொல்லலை. மருந்தும் சாப்பிட வேண்டாம், மாத்திரையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இதுக்கு எல்லாமே ஒரே ஒரு இது என்னென்னா, உங்கள் கை இருக்குது, இந்த கையிலேயே நீங்களே உங்கள் வலியை இல்லாமல் பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது அந்த பார்த்தீங்கன்னா தெரியும். மலையாளத்தில் தான் முதல்ல இந்த இது போட்டேன் நான். இது ஒரு மேஜிக். வெளியில் சொல்லாமல் இருந்தால் நம்ம இருக்க வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே மறைஞ்சிரும். அதனால் என்ன நினச்சேன்னா, சரி எல்லாத்துக்கும் போட்டோம், எல்லாருமே அதனுடைய வலி குறைக்கிட்டோம், நமக்கு பணமாக ஒன்றும் தேவையில்லை. அதனால் ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு, ஒரு மேஜிக்கு, அது சொல்கிறதுக்காகத்தான் நான் தமிழில் ஒன்று சொல்லணும். தமிழ்நாட்டில் இப்போ எங்கள் சொந்த ஊருங்கிறது தமிழ்நாடு தான். ஆனால் பட் நான் கேரளாவிலேயே இருக்கிறதுனால மலையாளத்தில் அந்த சேனல் தொடங்கி எல்லாருக்கும் சொன்னேன். அது நிறைய பேர் பார்த்துட்டு எல்லாம் நல்ல கமெண்ட்ஸு, ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. நீங்கள் வேணாலும் பார்க்கலாம். அதில் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தமிழ்லேயே பார்க்க முடியும் ஆல்ரெடி. அதில் என்னென்னா, இந்த கையை வருதுங்க, இந்த கையினுடைய இந்த 2 விரல் குதிங்கால் வலி என்னுடைய என்னது, இந்த 2 விரலில் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒரு பேனா மாதிரி வச்சுக்கிட்டா போதும். பேனாவை வச்சு இந்த இது இருக்குது பாருங்க, ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. பேனாவை வச்சு இந்த விரல் இந்த விரல் ரெண்டு நடுவில் ஒரு பாம்பு விரலும் இந்த பக்கத்தில் சந்தன விரல், இந்த 2 விரல்னு ஒரு விரலை மடக்கிங்க. இந்த ஒரு விரலில் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படி வச்சு இந்த இதனுடைய இந்த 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 ஏரியா தான் அதனோட ஏரியா. உங்களுக்கு இடது கை, இப்போ இது என்னுடைய இடது கை, இடது கையாக காலில் உங்களுக்கு குதிங்கால் வலி இருந்தால் இந்த பாம்பு விரல், பாம்பு விரலினுடைய இதனுடைய பக்கம் நல்லா அமுத்துங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டி கட்டியாக என்ன பண்ணுறது சுளுக்கு இருக்கிற மாதிரி ஒன்று தெரியும்.
நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பயங்கரமாக வலி வரும். வலி வந்தால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வலி இருந்தால் தான் உங்களுக்கு குதிங்கால் வலி இருக்குதுங்கிறது உறுதியாக தெரியுது. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணையில் கொஞ்ச நேரம் பண்ணால் அந்த வலி ஆல்ரெடி அந்த சுளுக்குகள் மாதிரி இருக்கிறதெல்லாம் ரிலீஸ் ஆயிரும். நீங்கள் வேணா ஒரு எண்ணெய் மாதிரி வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா கை வலியை அமுத்தியில் எண்ணெய் வயிறு நீர் வருவாங்கல்ல, அது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி உங்கள் வாட்டுக்கு நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் செஞ்சீங்கன்னா இதனோட வலி உங்களுக்கு குறையும். இந்த விரல்லையும் செய்யலாம். இந்த விரல் என்னென்னா, இந்த விரல் தான் உங்களுக்கு இடது காலினுடைய குதிங்கால், பாம்பு விரல். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சந்தன விரல் வலது காலினுடைய குதிங்கால். இந்த கையிலையும் செய்யலாம். ஆனால் இந்த கையெல்லாம் அப்படியே தலைவலியாக இருந்தால் தலை தான் மாறும். பாம்பு விரல்ங்கிறது வலது காலாகவும் சந்தன விரல் இடது காலாகவும் இருக்கும். இது நீங்கள் அப்படி அமர்த்தி பண்ணினீங்கன்னா, கொஞ்ச நேரம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு வேர்வையெல்லாம் வரும், ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு பயங்கரமாக ஒரு எஃபெக்ட்டு. ரொம்ப நாளாக வலி மாறாமல் இருந்தால் தயவு செஞ்சு இது செஞ்சு பாருங்க. ஏன்னா எத்தனை பேர்த்துக்கு நல்லாகுதோ அது ஒரு நல்லது தான். நம்ம இருக்க வரைக்கும் தான் ஒன்று பண்ண முடியும். உங்களுக்கு அதாவது வலி இருக்குன்னு சொன்னால் செஞ்சு பாருங்க. இதுக்கு ஒன்றும் மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, உங்களுக்கு ஒன்றும் சாப்பிட்றதில்ல இல்லை. ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருதா? ஒன்றும் இல்லை. கண் முன்னாடி 5 நிமிஷத்தில் உங்களுக்கு வலி சரி ஆகும். ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு சரியாயிருக்குது. இப்போ 1 லட்சம் 1.25 லட்சம் பேர்த்துக்கு மேலே அப்படியே பார்த்துருக்காங்க. என்னுடைய ஒரே ஆசை, தமிழ்நாட்டில் இருக்கிற வலி இருக்கிற எல்லாரும் பார்க்கணும், அவங்களுக்கு சரியாகணுங்கிற மட்டும்தான். அதனால் மட்டும்தான் இந்த சேனலில் ஒரு புதுசாக ஒரு சேனல் நாங்கள் இப்போ இதை ரிலே பண்ணுறதுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு எந்த விதமான இங்கே ஒரு ஹெல்ப்பிங் கிடையாது, எடிட்டிங் இருக்காது எங்கள் வீடியோவில். ஏன்னா நான் மட்டும்தான் எடுக்கிறேன் உங்களுக்கு வேண்டி. இதுக்கு மட்டுமல்ல, இன்னும் ஒரு நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களுக்கான எல்லா மருத்துவமும் உள்ள ஒரு இது தான் அது. நீங்களே செய்ய முடியும், இல்லைன்னா வேற ஒருத்தரை வச்சு செய்யலாம். ஆனால் மருந்து இல்லை. இது ஒரு என்னென்ன நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இது செஞ்சு பாருங்க. வலி இருந்தால், வலி குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு இதில் கமெண்ட்ஸ்ன்னு சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள், இதில் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.